வந்து இங்கே மடப்புரம் காளியம்மன் கோயிலுக்கு அம்பாளை தரிசனத்துக்காக வந் தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தோம் இங்கே வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே உடல்நிலை சரியில்லை அவங்கள ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க டாக்டர் அவங்களால சரியாக பேச முடியல ஸ்கல் ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க ஸோ ஸ்கேனுக்காக நாங்கள் போனப்போ நகையெல்லாம் கழித்து எங்கள் பேக்கில் வச்சுருந்தோம் காரோட பின்னு இருக்கையில் வச்சுருந்தோம் அவங்க திடீர்னு மடப்புறம் காளியம்மனை நான் பார்த்தப்பறம் தான் ஸ்கேன் எடுக்க ஒத்துக்குவேன்னு சொல்லிட்டாங்க அதனால் ஸ்கேனை எடுக்காமல் வச்ச நகையோடு அப்படியே காளியம்மன் கோயிலுக்கு வந்தோம் வந்தால் இங்கே டெம்பிள் ஸ்டாஃப் ஒருத்தர் யூனிஃபார்ம் போட்டு அவர் நின்றுட்டு இருந்தார் இவங்களுக்காக வீல் சேர் கேட்டேன் நான் அவர் வந்து வீல் சேர் கொண்டு வந்து கொடுத்துட்டு காரை நானே கொண்டு போய் உட்காட்டிக்கிட்டு வரேன்னு எங்ககிட்ட கார் சாவி வாங்கிக்கிட்டார் உள்ளே நான் வீல் சேரோட அம்மாவோட கோயிலுக்கு கோயிலுக்குள்ளே சுவாமி தரிசனம் பண்ண போயிட்டு ஒரு ரொம்ப நேரம் கழித்து தான் வந்து சாவி எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு திரும்ப ரிட்டன் வந்து நாங்கள் வண்டியை அவரை வந்து எடுத்துகிட்டு வந்து தர சொன்னோம் அப்போ வண்டி எடுத்துகிட்டு வந்து தந்தார் அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம் கொஞ்சம் தூரம் போனோடனே இவங்க சாப்பிடலையேன்னு சொல்லிவிட்டு நான் இவங்களை சாப்பிட்றீங்களாமான்னு கேட்டேன் அப்புறம் நகையெல்லாம் போட்டுக்கோங்க ரொம்ப மொட்டையாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு பின்னாடி திரும்பி பேக்கில் பார்க்கும்போது பேக் வெளியே கிடந்தது அதில் பார்த்தா நகையெல்லாம் இல்லை திரும்ப அப்படியே யூட்டர்னு எடுத்து டெம்பிளில் வந்து நாங்கள் ஹெச்ஆர்என்சி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணோம் அவங்க சொன்னாங்க அவங்க நல்லா ஹெல்ப் பண்ணாங்க அப்புறம் அங்கேருந்து இங்கே திருப்போனம் போலீஸ் ஸ்டேஷனுக்காக நாங்கள் வந்து கிட்டத்தட்ட மதியானம் ரெண்டு மணிக்கு வந்து இப்போ வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கோம் எங்களை கூப்பிட்டு வந்து என்ன நடந்ததுன்னு கேட்கல இன்ஸ்பெக்டர் வருவார் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அந்த பையன் அந்த அஜித்துங்கிற பையனை அவர் டெம்பரரி ஸ்டாஃப்னு சொல்லி சொன்னாங்க கூப்பிட்டு வந்து நாங்களே இங்கே ஒப்படைச்சிருக்கோம் எச்ஆர்எம்சி சார்பாகவும் எனக்கு ஒரு ஸ்டாஃப் கூட வந்திருக்காங்க இவங்க வந்து அந்த நகையை எப்படியாவது காவல்துறை எங்களுக்கு வந்து மீட்டு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம் நாங்கள் திரும்ப ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு எங்களோட உடல்நிலையும் மோசமாயிட்டே இருக்கிறனால இது சம்மந்தமாக என்ன நடவடிக்கை எடுத்துருக்காங்கன்னு தெரியல நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் ஆனால் அதுக்குரிய சிஎஸ்ஆர் எங்களுக்கு இன்னும் தரலை எஃப்ஐஆர் போட்டுக்காங்களான்ற தகவலும் தெரியல ஸோ கம்ப்ளைண்ட் மட்டும் நாங்கள் எழுதி கொடுத்துருக்கோம் அதுக்குரிய மேல் நடவடிக்கை என்னன்றது தெரியாமல் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இன்ஸ்பெக்டர் சார் வரப்போன்றது நகை எத்தனை பவுன் இருக்கும் நகை வந்து பத்து பவுன் இருக்கும் சார் பத்து பவுனில் வந்து செயின் விளையல் மோதிரம் எல்லாம் சேர்ந்து பத்து பவுன் இருக்கும் அந்த கோயில் ஸ்டாப் மேலே உங்களுக்கு சந்தேகமாக இருக்கா அந்த டெம்பரவரி கோயில் ஸ்டாப் மேலே உங்களுக்கு சந்தேகமாக இருக்கா ஆமாம் கண்டிப்பாக சார் நான் அவர் தான் எடுத்துகிட்டு போனார் ஹெச்ஆர்என்சியில் இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு விசாரித்தப்போ அவர் நிறைய முன்னுக்கு பின்ன மரணம் பதில் சொன்னார் எங்கிட்ட ஐநூறுரூபா கேட்டு அவர் கொஞ்சம் தகராறும் பண்ணலாம் வீல் சேர் கொண்டு வந்ததுலாம் ஐநூறுபா கொடுங்க நாங்கள் அஞ்சு ஸ்டாஃப் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு நான் நூறுரூபா தான் கொடுத்தேன் இமிடியாக ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு ஃபோன் மூலியமாக ஐநூறுரூவா கொடுத்தாங்க உனக்கு ஜிபே நான் அனுப்பிடுவேன் அப்படின்ற தகவலும் சொல்லி இருக்காரு அந்த ஃப்ரெண்டும் வந்து ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் வந்து கொடுத்தார் வந்து சொன்னார்